வணக்கம் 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 அன்பு நண்பர்களும் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய அன்பிற்குரிய பழனிமலை முருக மச்சான் கிட்ட இருந்து எமக்கான விசேஷமான உத்தரவு வந்ததை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மச்சானை பார்க்கறதுக்காக காலையிலே கிளம்பி வந்து ஒரு லாங் டிராவலுக்கு அப்புறம் மச்சானை வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தாச்சுங்களா. அருமையான ஒரு தரிசனம். காலையிலே வந்து பார்த்தோன்னா போயிட்டு கலந்துக்கிட்டு பூஜையிலும் வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு அபிஷேகத்திலையும் வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சிறு காலசந்தி பூஜை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களே. ஆறு வேளை பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை. அந்த பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு வரீங்க. கழுத்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திருநீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூசிட்டு ரொம்ப சந்தோஷங்கள். நீண்ட நாட்கள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அன்பிற்குரிய பழனிமலை முருகமச்சான மனசார வந்து பார்த்தீங்கன்னா மனமுருகி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீரோடு வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணது அளவற்ற வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம், ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா திருப்திங்களே. அப்படியே அதை முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகர் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா போனாங்களே. அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து தாத்தாவுடைய ஜீவ சமாதியில் உட்காந்து அற்புதமான ஒரு ஆழ்நிலை தியானம் வந்து பார்த்தோன்னா பண்ணங்களே. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சுங்களே. இந்த பிறவி பெரும் பயணம் வந்து பார்த்தோன்னா அடைஞ்சா என்ன ஒரு திருப்தி கிடைக்கும்ல, அந்த திருப்தி வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சுங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். பழனிமலை முருகமசானையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு அவங்ககிட்டயும் வந்து பார்த்தோன்னா உட்காந்து பேசிட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா எனக்கு கொடுத்து இருக்கக்கூடிய வேலைகளை நான் என்ன பண்ணணும், என்னென்ன வந்து பார்த்தோன்னா அடுத்து பண்ணணும் அப்படின்ற நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கானே. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அரசியல், ஆன்மீக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குங்களே. அடுத்ததாக போகர் சித்தர் தாத்தாவையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன். அவர்கிட்ட இருந்து சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணேன். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. மொத்தத்தில் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சுங்களே. நான் சொல்கிற வார்த்தைகள் ஆன்மீக லைன்ல இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புரியும், முருக பக்தர்களுக்கு வந்து பார்த்தோன்னா புரியுங்களே. நேரடியாக வந்து பார்த்தோன்னா நின்று தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. பக்கத்தில் உட்காந்து வந்து பார்த்தோன்னா பார்த்தாச்சு. தொட்டு வந்து பார்த்தோன்னா பார்த்து அருமையான வந்து பார்த்தோன்னா ஒரு காட்சி அளிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடந்துருச்சுங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. அதை முடிச்சுட்டு கனகப்பட்டி சித்தர் தாத்தா வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கீங்களே. ஒரு அற்புதமான ஒரு தரிசனத்துக்கு. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான ஒரு மகன், ரொம்ப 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 நிறைய நிறைய மிராக்களை வந்து பார்த்தோன்னா வாழும் காலகட்டத்தில் வந்து கிரியேட் பண்ண ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு மகன். ஸோ தாத்தா கிட்ட வந்து பார்த்தோன்னா அழைப்பு வந்துச்சு. கனகப்பட்டி சித்தர் தாத்தா கிட்ட இருந்து அழைப்பு வந்து பார்த்தோன்னா வந்துச்சு. இப்போ தாத்தாவை பார்க்கறதுக்காகவும் வந்து பார்த்தோன்னா கிளம்பி போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. இவங்க எல்லாருடைய வந்து பார்த்தோன்னா வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை ரிசீவ் வந்து பார்த்தோன்னா பண்ணி ஒவ்வொரு ஜீவ சமாதியிலும் ஒவ்வொரு வைப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா கிடைக்குமே.
இப்போ போகர் தாத்தாவுடைய ஜீவ சமாதி வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா போகர் மறுபடியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து வந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அவர் வந்ததுக்கு அப்புறம் புது உலகம் வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. முருகர் யுகம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடுச்சு அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்களும் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்பட நிறைய முருக பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அமையணும். உலகம் எங்கும் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அமையணும். அது not only for வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இந்தியா மட்டும் இல்லாம உலகமெங்கும் முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள் போயிட்டே இருக்கு. அதற்கான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. இப்போ என்னன்னா கனகப்பட்டி சித்தர் தாத்தாவுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் பவர், போகர் தாத்தாவுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் பவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பிற்குரிய நவபாஷான சிலையா வந்து பார்த்தீங்கன்னா வீற்றிருக்கக்கூடிய பழனிமலை முருகமச்சானுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருள், இந்த பேரருள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வந்து பார்த்தோன்னா இது மூலியமா இன்னும் நிறைய நிறைய மக்களுக்கு நல்லதை வந்து பார்த்தோன்னா பண்றது எப்படி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்னும் பெரிய பெரிய மிராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம், எல்லாருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தெய்வீக நம்பிக்கை எப்படி கொண்டுட்டு வரலாம், எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி திருநீரை பூச வைக்கலாம், எப்படி சந்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இட வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த மக்களுக்கு இன்னும் எவ்வளோ நல்லது வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும், அது அரசியல் அதிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் எவ்வளோ நல்லது வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உருவாக்க வந்து பார்த்தோன்னா போறீங்களே. இறை தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் வந்து பார்த்தோன்னா அனைத்தும் ரொம்ப ரொம்ப செவ்வனே நடந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கு. அதுவும் முருகப்பெருமானுடைய நேரடி வந்து பார்த்தோன்னா கண் பார்வையில், நேரடி வந்து பார்த்தோன்னா கட்டுப்பாட்டில், நேரடி வந்து பார்த்தோன்னா கண்காணிப்பில், நேரடி வந்து பார்த்தோன்னா உத்தரவுகள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா நடந்துட்டே இருக்குங்களா. ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷங்கள் உங்க அனைவருக்கும் சேர்த்து தான் வந்து பார்த்தோன்னா வேணா எனக்கு தேவை இந்த லோகம் வந்து பார்த்தோன்னா சேமமா இருக்கணும். இந்த லோகத்துல எல்லாருக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும். இங்க ஒரு சமநிலை அப்படின்ற ஒரு விஷயங்கள் உருவாகணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் திரு mkstalin வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறீங்களே. என்ன காரணம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள், படுகொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டே இருக்குங்களே. நிறைய படுகொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டே இருக்குங்களே. கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல், அந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன அந்த டேட்டாஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட eight hundred plus nine hundred கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. லாஸ்ட் ஒன் மந்த்ல மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டி படுகொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் மரியாதைக்குரிய வந்து அமரர் திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய இறப்பு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கிரியேட் பண்ணியிருக்கீங்களே. அதனால எல்லா வேலை பளவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் ஹோம் மினிஸ்டர் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பொறுப்பை வந்து உருவாக்குங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துருக்கீங்களா, எல்லாத்துக்கும் ஒரு தனித்தனியாக மினிஸ்ட்ரி இருக்கும், தனித்தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை உருவாக்கி அவங்க கிட்ட வந்து பார்த்தோன்னா டோட்டல் காவல்துறையும் அவங்க கிட்ட வந்து பார்த்தோன்னா ஒப்படைங்க. புதுசாக வந்து பார்த்தோன்னா ஹோம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உருவாக்க முடியும். அதுக்கு சட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இடம் வந்து பார்த்தோன்னா இருக்கு, அதுக்கு உண்டான அதிகாரம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ரொம்ப சிம்பிளான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், ஒரே ஒரு ஜியோ மட்டும் பாஸ் பண்ணி ஆளுநர்கிட்ட வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு சிம்பிளாக ஒரே ஒரு பதவியேற்பை வந்து பார்த்தோன்னா நடத்திட்டு, அது என்ன நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க. இப்போ என்ன எக்ஸாம்பிள் வந்து இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்களே, இப்போ நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துமே ஆளுநர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆளுநர் மாளிகையில் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆஃப்டர்நூனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து சஷ்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாள், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கலாங்களே. எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் மினிஸ்ட்ரி கம்பல்சரியாக ஹோம் மினிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது போலீஸ் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குங்களே. டிஜிபில இருந்து கான்ஸ்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருப்பாங்க. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆட்சியை நீங்க கண்டினியூ பண்ணணும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சிஎம்மா வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அதற்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஸ்பிரிச்சுவல் லைனா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போனாலும் சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இல்ல அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ல பார்க்க போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஏன்னா ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல ஒண்ணு சேருமா என்னன்னு தெரியாது, அதனால ரொம்ப வீக்காவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதே மாதிரி நீங்க தனி மெஜாரிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இந்த லா அண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூவை நீங்க சால்வ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ஆகணும். அப்படி சால்வ் பண்ணல அப்படின்னா இந்த கள்ளச்சாராய மேட்டர்ல இருந்து இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தாங்க, இது எல்லாம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோலை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சுங்களே. ஸோ சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா செயல்படலை, பொம்மையை வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காரு, இல்லை காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா சரியா பார்க்கலாம், அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போயிட்டே இருக்குங்களே. இது எல்லாத்தையும் நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மறுபடியும் வந்து சிஎம்மா வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. இதை நான் ஸ்பிரிச்சுவலாவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். ஏன்னா நீங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, இல்லை ஐநூறு கோடி, இல்லை நூறு கோடியை செலவு பண்ணி பிரசாந்த் கிஷோர் கொடுத்து தான் ஜெயிக்கணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது. உள்துறை அமைச்சர் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மினிஸ்ட்ரியை கிரியேட் பண்ணுங்க. யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க கட்சியை சாராத வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தர் இந்த தேசத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நேசிக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டம்மா மரியாதைக்குரிய திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இந்த உள்துறை அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்களும் உங்களுடைய உற்றார் உறவினர்களும் உங்களுடைய வெல் விஷர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்களே. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் மினிஸ்டரை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரைட்ஸும் கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரெடிட்டும் உங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரப்போகுது, உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க போகுது, உங்களுடைய ஆட்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுதுங்களே. ஸோ அதனால அப்படி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுங்க. இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுங்களே. நானும் வந்து கனகம்பட்டி சித்தர் தாத்தாவுடைய திருத்தலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டீங்களே. ஸோ அப்போ ஹோம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுங்க. ஏன்னா அந்த மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். எல்லாருக்கும் கத்தியை தூக்குறதுக்கே வந்து பார்த்தோன்னா பயம் வந்து பார்த்தோன்னா வரும். எங்களை கத்தியை தூக்குனா வந்து பார்த்தோன்னா பொட்டுன்னு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து பார்த்தோன்னா வரணும். ஏன்னா ஏதோ வந்து பார்த்தோன்னா ஆடு கோழியை வெட்டுற மாதிரி வந்து பார்த்தோன்னா மனிதர்களை வந்து பார்த்தோன்னா ஈவு இறக்கமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வெட்டிட்டு வந்து இருக்காங்களே. இந்த விஷயங்கள் மாறணும் அப்படின்னா என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயலலிதா அம்மையாருடைய காலகட்டத்தில் நடந்த மாதிரி இப்பவும் நடந்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். ஸோ கனகப்பட்டி சித்தர் தாத்தாவுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சுங்களே. தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் சரி வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வீட்டம்மா திருமதி துர்கா ஸ்டாலின் வந்து பார்த்தோன்னா அத்தைக்கும் சரி, இல்லை நரேந்திர மோடிஜியை வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சேர்த்து நான் பழனி கோயிலில் வந்து பார்த்தோன்னா ஒரு சிறப்பான ஒரு வேண்டுதலையும் வச்சுட்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை பண்ணிட்டேன். Not only for வந்து பார்த்தோன்னா இந்த கோயில், எல்லா கோயிலையும் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே என்னுடைய வந்து பார்த்தோன்னா மாநிலத்தோட முதலமைச்சர் நல்லா இருக்கணும், ப்ளஸ் என்னுடைய நாட்டோடைய பிரதமர் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும். அவங்க எந்த கட்சியை சார்ந்தா இருந்தால் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, என்ன விதமான கொள்கை கோட்பாடில் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஆனால் எனக்கு தேவை என்னுடைய மாநிலம் நல்லா இருக்கணும், என்னுடைய நாடு வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை பண்ணியாச்சுங்களே. ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஹோம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கிரியேட் பண்ணுங்க. தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கிரியேட் பண்ணாதான் மறுபடியும் ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா உட்கார முடியுங்களே. காரணம் என்ன அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே எலெக்ஷன் வர்றதுக்கு. இந்த ஃபைவ் ஃபிஃப்டி டேஸில் வந்து பார்த்தோன்னா இன்னும் எத்தனை கொலைகள் நடக்கும் அப்படின்றது எந்த அஷூரன்ஸும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஏன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸில் எவ்வளோ நடந்திருக்கு, அதே மாதிரி இந்த லாஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு டூ இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா நடக்குது. உங்களுடைய ஆட்சி முடியக்கூடிய இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய கொலைகள் நடக்குது, ப்ளஸ் நிறைய படுகொலைகள் நடக்குது, நிறைய கள்ளச்சாராய மரணங்கள் வந்து பார்த்தோன்னா வருது, இல்லை லா அண்ட் ஆர்டர் வந்து பார்த்தோன்னா இஷ்யூ வந்து பார்த்தோன்னா வருது, இல்லை எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணீங்களே, எப்படி சட்டையெல்லாம் கிழிச்சிட்டாங்க, இந்த ஆட்சி சரி வந்து பார்த்தோன்னா இல்லைன்னு சொல்லிட்டு ஆளுநர் மீட் பண்ணி எப்படி வந்து பெட்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்களா, அதே மாதிரி எதிர்கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இல்லை பிஜேபியாக இருந்தாலும் சரி, இல்லை பிஎம்கேவாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் தமிழாக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்ஆர் எனி பார்ட்டியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஈவன் ஏன் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி சரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுநர்கிட்ட ஒரு போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு உங்களை பதவி விலகு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. சேம் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆட்சி அப்படின்றது நூறு சதவீதம் தாக்கு பிடிக்காதுங்களே. அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். அப்படி முழுமையாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது தான் வரலாற்றில் உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம சூப்பரான ஒரு இடத்த உங்களால் தக்க வைக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியுங்களே. ஏன்னா இதற்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனார் மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா திரு கருணாநிதி வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா அவர்கள் ஏற்கனவே அவருடைய ஆட்சியும் இதே மாதிரி கலைச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. அதே மாதிரி அவங்களுடைய பையனுடைய ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக கலைக்கப்பட்டுச்சுன்ற ஒரு அவப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டாம்.
அது காலம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஸோ அப்போ ஜெயலலிதா அம்மையார் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக இறங்கி லா அண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணுங்களே. வெறும் கமிஷனரை மாத்துறதாலேயோ இல்லை ஏடிசிபி மாத்துறதாலேயோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபியை மாத்துறதாலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி மாத்துறதாலேயோ டிஎஸ்பி மாத்துறதால மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரைம் ரோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகாதுங்களே. இதெல்லாம் ரெடியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகணும் அப்படின்னா கட்டாயம் ஹோம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு உட்பட்டு உங்களுக்கு நேரடியாக ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஹோம் மினிஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ஒரு ஹோம் மினிஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணி அவருக்கு உண்டான ஒரு ஃப்ரீடத்தை வந்து, அதாவது எந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து இட இடையூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல், ஐ மீன் உங்களுடைய கட்சியை சார்ந்த வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏ இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், மினிஸ்டரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம், இல்லை சீனியர் வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இவங்களுடைய எந்தவித தலையீடும் இல்லாமல் அந்த உள்துறை அமைச்சரை நீங்கள் மிக சரியாக செயல்பட வந்து பார்த்தீங்கன்னா விட்டீங்க அப்படின்னா உங்க கட்சிக்கும் உங்களுடைய ஆட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய நல்ல பேர் வந்து பார்த்தோன்னா கிடைக்குங்களே. அப்படி கிடைக்கும் போது வந்து பார்த்தோன்னா இந்த நாடும் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஈவன் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இப்போ நடந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த வந்து பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு தேவையான ஒரு சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் டைரக்டாவே சொல்ல போனோம் அப்படின்னா எப்ப வேணாலும் நரேந்திர மோடியோட வந்து பார்த்தோன்னா ஆட்சி கலைக்கப்படலாம்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்து நிறைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சொல்லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. காரணம் என்னன்னா தனி மெஜாரிட்டி கிடையவே கிடையாதுங்களே. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்றத்துல பிஜேபிக்கு வெறும் இருநூத்தி நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. இவரை நம்ம நிதிஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார் பாருங்க, பீகார் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சந்திரபாபு வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு அவர்கள், இவங்க ரெண்டு பேருடைய சப்போர்ட்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி நடந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர், ஏன்னா ரெண்டு பேருமே வெளியே போகக்கூடிய ஆள் தான், எப்ப வேணாலும் ஃபைட் பண்ணிட்டு வெளியே போகக்கூடிய ஆள் தான். ஒருவேளை அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து வந்து பார்த்தோன்னா நீங்களோ இல்லை வந்து பார்த்தோன்னா உங்களுடைய கட்சியை சார்ந்த யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கோ இல்லை டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் நீங்க ஆதரவு கொடுத்துட்டு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா ஆகிறதுக்கோ மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அதுக்கு நீங்க ஆட்சியில வந்து பார்த்தோன்னா இருக்கணும், ஆட்சி உங்க கண்ட்ரோல்ல வந்து பார்த்தோன்னா இருக்கணும், லா அண்ட் ஆர்டர் வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் வந்து பார்த்தோன்னா இருக்கணுங்களே. ஸோ ஒட்டுமொத்த இன்டெலிஜென்ஸும் வந்து பார்த்தோன்னா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்க எதை விதைச்சிங்களோ வந்து பார்த்தோன்னா அதை அவங்க திரும்ப உங்களுக்கு விதைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. கர்மா is boomerang அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும், ஆட்சி சரி வந்து பார்த்தோன்னா கிடையாது, வந்து பார்த்தோன்னா இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னெல்லாம் பண்ணீங்களே, சட்டையை கழிச்சிட்டு வந்து பார்த்தோன்னா பண்ணதுல இருந்து போராட்டம் நடத்தினது வந்து பார்த்தோன்னா இருந்து இளம் விதவைகள் வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்து பார்த்தோன்னா திருமதி கனிமொழி வந்து பார்த்தோன்னா பேசினதுல வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாமே அவங்களுக்கு இப்போ கண்டென்ட் ஆகிட்டு இப்போ திரும்ப ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்களே. ஸோ கட்டாயம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா தேவை தேவை தேவை. ஒருவேளை ஹோம் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்தில் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ மறுபடியும் வந்து பார்த்தோன்னா வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஆளுநரை மீட் பண்ணிட்டு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தோன்னா போயிட்டு மீட் பண்ணி இப்படி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கு, அதனால வந்து பார்த்தோன்னா இப்படி வந்து ஆட்சியை கலைங்க அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா டோட்டலாகவே எல்லாமே மாறி போயிடும். தயவு செஞ்சு அப்படியே வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஆட்சிக்கும் உங்களுடைய கட்சிக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வந்து பார்த்தோன்னா வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா உங்க வீட்டம்மா வந்து உங்களுக்கு ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், ஜாதகத்துல நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், இல்ல தெய்வீக நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க வீட்டம்மாக்கு திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தைக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து பார்த்தோன்னா இருக்கு. உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய வந்து பார்த்தோன்னா மச்சன்ல வந்து பார்த்தோன்னா இந்த மச்சான் மைத்துனர்ல வந்து பார்த்தோன்னா இருந்து சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஸோ அதனாலதான் திரும்ப வந்து பார்த்தோன்னா சொல்ற ஒரு விஷயங்கள், நீங்க நினைச்சா அடுத்த ஒரு மணி நேரத்தை உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒருத்தரை நியமிக்க வந்து பார்த்தோன்னா முடியும், அவருக்கு பதவி கொடுக்க முடியும், அவருக்கு அதிகாரத்தை வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய லெவல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்களுக்கு சாதகமா வந்து பார்த்தோன்னா அது அமையும். இந்த சாதகமா அமையறது மூலியமா வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் சரி, இந்த ஆட்சி வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரும்போது தனி மெஜாரிட்டியில நீங்க நூத்தி ஐம்பது சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி ஐம்பது சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கலாம். அதே மாதிரி பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆல்ரெடி அங்க நிறைய அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. ஒருவேளை உட்காந்து பேசினா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சி வரும், இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். அருமையான ஒரு சான்ஸ், ரொம்ப சூப்பரான ஒரு சான்ஸ். இதை நான் ஒரு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக சொல்றேன், ஆன்மீகவாதியாவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன், முருக பக்தராகவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்களே. இதை நல்லா நோட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க. கட்டாயம் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எடுத்துன்னு வந்து சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. ஏன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதான் இந்த உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நான் இப்ப பேசுறேங்களே. இது பழனிமலை முருக மச்சான் எனக்கு கொடுத்த வந்து பார்த்தோன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அதை தான் நான் இப்ப தெரியப்படுத்துறேங்களே. ஸோ நீங்க நீங்க உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கியே தீரணும். ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கும். இதை நான் சொல்லலை, அதாவது வந்து பார்த்தோன்னா இந்த ஏகேஜி சித்தார்த் அப்படின்னு பண்ணிட்டு ஒரு தனிநபர் வந்து பார்த்தோன்னா சொல்லவே இல்லை. ப்ளஸ் உங்களுடைய வீட்டம்மா சொல்றாங்க, சொந்த பந்தங்கள் சொல்றாங்க, இல்லை ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தோன்னா சொல்றாங்க, அவங்களாம் உங்களுடைய வெல்விஷர்லாம் சொல்றாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஆளக்கூடிய வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு. பழனிமலை முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா சொல்லி வந்து பார்த்தோன்னா இருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கன்சிடர் பண்ணுங்க. அதுக்குண்டான வந்து பார்த்தோன்னா நடவடிக்கைகளை வந்து பார்த்தோன்னா எடுங்க. நாடு வந்து பார்த்தோன்னா நலம் பெறட்டும், நல்லதே நடக்கட்டும். எங்க இருந்தாலும் சரி, நான் என்னுடைய கோட்பாட்டிலிருந்து என்னைக்குமே மாற மாட்டேன். என்னைக்குமே நான் ஆன்மீகவாதி தான். என்னைக்குமே என்னுடைய கொள்கை கோட்பாடுகள்லேருந்து மாறவே மாட்டேன். கட்சிகள் வேறையா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, என்னவா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எந்த கட்சியில எந்த வந்து பார்த்தோன்னா அதிகார பொறுப்பை வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரிங்களே, நான் என்னுடைய ஆன்மீகத்திலிருந்து இம்மி அளவும் வந்து பார்த்தோன்னா நகரவே வந்து பார்த்தோன்னா மாட்டேங்களே. ஸோ ஆன்மீகமே வந்து பார்த்தோன்னா செழிக்கட்டும், நாடு நலம் பெறட்டும், தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா வளரட்டும், நல்லதே நடக்கட்டும். இதற்கப்புறம் எந்த ஒரு படுகொலைகள் வந்து பார்த்தோன்னா நடக்காத வண்ணம் லா அண்ட் ஆர்டர் வந்து பார்த்தோன்னா கட்டுக்கோப்பா உருவாக்கப்படட்டும். உள்துறை அமைச்சர் வந்து பார்த்தோன்னா உருவாகட்டும். வாழ்த்துக்கள், நல்லதாவே நடக்கட்டும். நானே பிள்ளையார் சுழியை போட்டு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு பழனிமலை முருகர் கோயிலிருந்து தொடங்கி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டேன். இதற்கப்புறம் அது அதற்குண்டான சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா உருவாகட்டும், நல்லதே நடக்கட்டும். நீங்களும் எப்போதும் சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா இருங்க, நல்லாவே வந்து பார்த்தோன்னா இருங்க, நல்லாவே வந்து பார்த்தோன்னா இருங்க. நன்றிகள். திருமதி துர்கா ஸ்டாலின் வந்து பார்த்தோன்னா அத்தை அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ மனதார வந்து பார்த்தோன்னா வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அத்தை. நன்றிகள். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். ஓம் நம சிவாய.